இந்த சட்டமன்றத்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டது ஒரு விஷயம் இருக்குல்ல, நீட்டை குறித்து ரெண்டு பேரும் பேசினது. முதல்வர் கேள்வி கேட்குறாரு, சரி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நீங்கள் வந்து அந்த கூட்டணிக்குள்ளே போகிறதா இருந்தால் முதல்ல நீட்டை ஒழிச்சாதான் நாங்கள் வருவோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் போகலை? நீ கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்து உங்கள் ஆளை வச்சு ஆமாஞ்சாமி சொல்ல வச்சிருவியான். இப்போ வந்து நீங்கள் வந்து அவருக்கு நெருக்கடி ஏற்படுத்துறீங்களாமா? நான் இப்போ கிளாம்பாக்கத்துக்கே நான் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணி இப்படி கொண்டு வரலான்னு நினச்சேன். கடைசியில் கொண்டு போய் உங்கள் அப்பா வந்து அங்கே உங்கள் அப்பா சிலையை கொண்டு போய் வச்சுட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துக்கு மாற்றி ஏடாகுடமாக பிளானை மாற்றி மக்களை அலோலப்பட வச்சிங்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள் இன்றைக்கி அங்கே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? தற்காலிக பணியாளர்கள்லாம் வந்து அங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. நம்ம எல்லாமே ஆல்மோஸ்ட் பேசியெல்லாம் முடிச்சிட்டோம், ரெடி பண்ணிட்டோம். ஆட்சிக்கு வந்தவொடனே கையெழுத்து போட்டு இனிமேல் நீட்டே இருக்காதுன்னு சொன்னதோடைய விளைவு அது எவ்வளோ பெரிய நம்பிக்கை மாணவர்களுக்கு ஏற்படுத்துச்சுன்னுச்சுல. நீங்கள் இல்லை, அனிதாவுடைய மரணம் மட்டும்தான் அதிமுக பீரியட் நடந்துச்சு, கரெக்டுங்களா? திமுக ஆட்சி வந்த பிறகு எவ்வளோ மரணம் தெரியுமா உங்களுக்கு நீட்டில்? உதயநிதி மறுபடியும் இதை கையில் எடுக்கிறதா இருக்கட்டும், மறுபடியும் இதை எடுத்தது செல்லாதுன்ட்டு இப்போது சட்டமன்றத்தில் மறுபடியும் ஒரு விஷயம் பேசுகிறாரு. தமிழையும் தமிழனையும் அழிக்க பார்க்கிறார்கள், நான் ஒருபோதும் விட மாட்டேன். யார் அழிக்கிறா? உங்கள் அப்பாவா? தமிழையும் தமிழனையும் யார் அழிக்கிறா? யார் வந்து இங்கே அழிச்சிட முடியும்? திமுக கடைசி வரைக்கும் இந்த கூட்டணி அப்படியே உறுதியாக இருந்துடும், உடையாது. இல்லை அடிஷ்னலாக இந்த கட்சி வந்து வராது, இல்லை இந்த என் கட்சியிலேருந்து வெளியில் போகாதுன்ற எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்கக்கூடிய சூழல் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் எப்படி
அவங்க தான் வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து மதச்சார்பற்ற கொள்கையில வந்து நிற்கிறோம், எல்லாருமே நாங்கள் ஒத்த கொள்கையுடங்களா நாங்கள் கைகோர்த்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ திரும்ப ஏன் அப்படி வருத்தப்பட்டு வீடியோ போடுறாரு? யாருமே வரல.
தேர்தலில் பலமே நிரூபிக்காத ஒரு கட்சியோடு மற்ற எந்த சிறிய கட்சிகளும் இப்படி படையெடுத்து வரும்னு நான் கேட்கிறேன்.
அதுக்கு தான் டிசம்பர்னு சொன்னேன்.
இப்ப மற்ற கட்சி தலைவர்களை வந்து இவர் முதல்வராக ஏத்துக்குவாரா?
அதை
விஜய் ஏத்துக்குவாரா?
ஒரு சமூகத்துடைய வளர்ச்சியவே நாசம் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் கெட்ட பேரை அவப்பேரை ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஜாஃபர் சாதிக்கு எப்படி எளிமையான முறையில் வந்து ஜாமீன் கிடைக்குதுன்றது இருக்குல்ல. இப்போ அவனை ஜாஃபர் சாதிக்கு என்னன்னு சொல்லுவாங்கனாக்கா போதை கடத்தல் மன்னன் சொல்கிறாங்க.
தவெக நிர்வாகி ஒருவர் அவருடைய ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு வந்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு தொல்லையை வந்து கொடுத்துருக்கிறாரு. இதனால் வந்து அந்த பையனை போட்டு அடிச்சு புரட்டி வீடியோலாம் எடுத்திருக்காங்க. இதை வந்து ஏன் விஜய் இன்னும் கண்டிக்காம இருக்கிறார் அந்த தவெக நிர்வாகி?
இல்லை அவன் தவெக.
வணக்கம், நான் உங்கள் சிங் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர். வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம், உங்களுக்கு என்ன? அதிமுக என்கிற இயக்கத்தை வெற்றி பெறச் செய்வதற்காக நாங்க யார் கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன அப்படிங்கிற ரீதியில முதலமைச்சரை பார்த்து கேட்டிருக்கிறாரு. வெளியே வந்து சட்டசபைக்கு வெளியே எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ அதிமுக பாஜக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காகி ஒரு நட்புறவோட இயங்க ஆரம்பிச்சிருச்சா?
இல்லை, இந்த கேள்வி நீங்கள் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சரை குறித்து கேட்கறதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை சிறுபான்மை மக்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல.
நாங்கள் யார் கூட வேணால் கூட்டணி வைப்போம்னு சொல்லி எடப்பாடி சொல்லுவாரா? நீங்கள் எங்கள்கிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? இனி ஒருபோதும் வந்து அதிமுக பிஜேபியோட கூட்டணி போகாது, சிறுபான்மை மக்கள் என்னை நம்புங்கள், எஸ்டிபிஐ கூட்டத்தில் கலந்துக்கிட்டு நீங்கள் பேசுகிறீங்க, ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, நாங்கள் என்னாலும் போக மாட்டோம் பொழுது சரி ரொம்ப பெரிய ஒரு அதிருப்தியில் இருந்து திமுக மீது எந்த நலனுமே செய்யாத சிறுபான்மை ஏமாற்றி கொண்ட திமுகவை விட்டு விட்டு அதிமுகவிற்கு ஓட்டு போடலாமான்னு மக்கள் ஒரு மைண்ட் செட்டுக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை மக்களும் வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய தருணத்தில் மறுபடியும் நீங்கள் அங்கே போய் நின்றுட்டு பிஜேபியோட போய் சேர்ந்து நாங்கள் யார் கூட வேணால் இருப்போம்னாங்கும் போது உங்களுடைய நம்பகத்தன்மையை நீங்கள் முற்றிலுமாக இழந்துட்டீங்க. ஸோ அதிமுக என்பது ஒரு மூழ்கக்கூடிய நீர்த்து போகக்கூடிய ஒரு படகுல ஏறிக்கிட்டு எங்கள்கிட்ட அதிகாரம் இருக்குது, எங்கள்கிட்ட பணபலம் இருக்குன்றத நீங்கள் பறைசாற்றும் வகையில் செஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கேள்வி எழுப்புறீங்க ஒரு பக்கம். ஆனால் அதே சமயத்தில் இந்த சட்டமன்றத்துக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டது ஒரு விஷயம் இருக்குல்ல, நீட்டை குறித்து ரெண்டு பேரும் பேசினது. முதல்வர் கேள்வி கேட்குறாரு, சரி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நீங்கள் வந்து அந்த கூட்டணிக்குள்ளே போகிறதா இருந்தால் முதல்ல நீட்டை ஒழிச்சாதான் நாங்கள் வருவோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் போகலை? நீ கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்து உங்கள் ஆளை வச்சு ஆமாஞ்சாமி சொல்ல வச்சிருவியான். இப்போ வந்து நீங்கள் வந்து அவருக்கு நெருக்கடி ஏற்படுத்துறீங்களாமா?
அதாவது உங்க கட்சியும் திமுக கூட்டணி எல்லாமே சேர்ந்து இருக்கும் போது தானே 2009ல இருந்து 2014 இந்த காலகட்டத்தில் தானே வந்து நீட்டு வந்து கொண்டு வரப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டது.
அமல்படுத்தப்பட்டது.
இல்ல அதுக்கான மூளை வந்து நீங்க தானே வந்து போட்டிருக்கீங்க.
சார், எந்த
மூல காரணம் யாருன்னு சொல்லி தானே இபிஎஸ் வந்து கேள்வி எழுப்புறாரு.
மூல காரணம் யாருன்றது வந்து நீங்கள் சொல்ல வேண்டியது இம்ப்ளிமெண்ட் பண்ணது யார்? நான் வந்து எனக்கு ஒரு டிசைன் வச்சுருப்பேன். நான் இப்போ கிளாம்பாக்கத்துக்கே நான் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணி இப்படி கொண்டு வரலான்னு நினச்சேன். கடைசியில் கொண்டு போய் உங்கள் அப்பா வந்து அங்கே உங்கள் அப்பா சிலையை கொண்டு போய் வச்சுட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துக்கு மாற்றி ஏடாகுடமாக பிளானை மாற்றி மக்களை அலோலப்பட வச்சிங்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள் இன்றைக்கி அங்கே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? தற்காலிக பணியாளர்கள்லாம் வந்து அங்கே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. எந்த மாதிரியான விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு அவங்க எடுக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் அதுக்குள்ளே உள்ளே போந்து அதை சரி இது பண்ணி சரி அந்த நேரத்தில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தது யார்? திமுக தானே. நீங்கள் திமுக வந்து அவங்க சார்பாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஆமாஞ்சாமி போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க. சரி ஒன்று. அதை தாண்டி நான் என்ன கேட்குறேன்னா, நான் அதிமுகக்கு இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ணலை. எனக்கு தேவை என் மாணவ பிள்ளைகள் மக்கள் நல்லா இருக்கணும்னாக்கா நீங்கள் திமுக இப்படி சொல்கிறீங்க. ஆனால் நான் கேட்குறது என்ன, 100% திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை விளக்கிடுவோம், எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியணும் பொழுது மக்கள்கிட்ட நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை விதைச்சிங்கனாக்கா, நம்ம எல்லாமே ஆல்மோஸ்ட் பேசியெல்லாம் முடிச்சிட்டோம், ரெடி பண்ணிட்டோம், ஆட்சிக்கு வந்தவொடனே கையெழுத்து போட்டு இனிமேல் நீட்டே இருக்காதுன்னு சொன்னதோடைய விளைவு அது எவ்வளோ பெரிய நம்பிக்கை மாணவர்களுக்கு ஏற்படுத்துச்சுன்னுச்சுல. நீங்கள் இல்லை அனிதாவுடைய மரணம் மட்டும்தான் அதிமுக பேரில் நடந்துச்சு, கரெக்டுங்களா? திமுக ஆட்சி வந்த பிறகு எவ்வளோ மரணம் தெரியுமா உங்களுக்கு? நீட்டில் யாரெல்லாம் இறந்துருக்காங்க சொல்கிறேன் பாருங்கள். பைரவி, தனுஷ், கனிமொழி, நிஷாந்தி, கீர்த்திவாசன், சுபாஷ் சந்திரபோஸ், ராஜலக்ஷ்மி, ஜெயா, முத்துலக்ஷ்மி, சத்யா, தேவதர்ஷினி, ராசி, லக்ஷயா, ஜெகதீஸ்வரன், சௌந்தர்யா, அனு, ஸ்வேதா, சுஜித், துளசி, கிட்டத்தட்ட 19 மாணவர்களை எனக்கு தெரிஞ்சு நினைவுக்கு இருந்த வரைக்கும் எழுதியிருக்கிறேன். அப்போது இந்த மாணவ பிள்ளைகளுடைய இழப்பு என்பது அந்த குடும்பத்திற்கு எவ்வளோ பெரிய தீராத வலுவை ஏற்படுத்தியிருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். கலைஞருடைய மரணம் என்பது திமுகவிற்கு எவ்வளோ பெரிய அடியாக இருந்தது. வாழ்ந்து அனுபவித்து ஆட்சி முறையை கொடுத்து வயது முதிர்ந்த காலத்தில் தான் இறந்தார். ஆனால் அதுவே அந்த குடும்பத்தை உடைச்சி போட்டுச்சு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம். அன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து அழுத பொழுது உள்ளபடி இந்த மற்ற எதை பற்றியுமே யோசிக்கலை. ஒரு பெரிய ஒரு தலைவன் இறந்திருக்கிறார், தன் ஒரு மகனாக அந்த உணர்வை வெளிப்படுத்துகிறார்னும் பொழுது அந்த சோகம் அவர் அழுத பொழுது எல்லாருக்குமே அந்த வலி ஏற்பட்டுச்சுல நமக்கு. நம்ம அதை பார்த்துட்டு நம்ம யாராவது ஒருத்தர் சந்தோஷப்பட்டுருப்போமா சொல்லுங்கள்? எல்லாருமே கஷ்டப்பட்டு எல்லாருமே கண்ணீர் வடித்தோம். உங்களுடைய சுக துக்கத்தில் நாங்கள் பங்கு பெறோம்னா வாழ வேண்டிய வயசுல இந்த பிள்ளைகள் கனவுகளோடு இந்த பிள்ளைகளை இந்த மாதிரி வந்து பறி கொடுத்துட்டு அந்த பெற்றோர் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த நீட் மாணவனுடைய தகப்பனாரும் இதில் வந்து இது மாணவன் அவன் மகன் இறந்து போன சோகத்தில் அவரும் தற்கொலை பண்ணதன் பொழுது குடும்பங்கள் நிர்மூலமாகி போயிருக்கிற பொழுது நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதி, பொய்யான வாக்குறுதி என்பது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்திருச்சு. சாதாரண அந்த பிள்ளைகளோட நீட்டோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை கூட ஒழிக்க முடியாமல் மறுபடியும் நீட்டை பற்றி நீங்கள் கையில் ஒரு நாடகம் ஆடுறது எவ்வளோ கேவலமான ஒரு அரசியல் ஒன்று இருக்குல்ல. உதயநிதி மறுபடியும் இதை கையில் எடுக்கிறதா இருக்கட்டும், மறுபடியும் இதை எடுத்தது செல்லாதுன்ட்டு இப்போது சட்டமன்றத்தில் மறுபடியும் ஒரு விஷயம் பேசுகிறாரு. தமிழையும் தமிழனையும் அழிக்க பார்க்கிறார்கள், நான் ஒருபோதும் விட மாட்டேன். யார் அழிக்கிறா? உங்கள் அப்பாவா? தமிழையும் தமிழனையும் யார் அழிக்கிறா? யார் வந்து நீங்கள் அழிச்சிட முடியும் சார்? நீங்கள் ஆடக்கூடிய நாடகத்தில் இந்த மாதிரி வெறும் இந்த தமிழ் நீட்டு இதை மாதிரி வச்சுக்கிட்டு நீங்களே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இப்படி செய்கிறதுன்றது மோசமான விளைவுன்றதை என்னைக்கு இவங்க வந்து மக்களுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுவாத அரசியல், ஒரு சிம்பத்தி அரசியல், அந்த சாராயமும் சரி சாதியும் வச்சுக்கிட்டு அந்த அந்த அணைய விடாமல் பார்த்துக்கிறது, வறுமையை வந்து இன்னுமே வந்து ஒழிக்கப்படாமல் அவங்க பார்த்துக்கிறதுன்னு இருக்குல்ல, அது ரொம்ப கொடுமையான விஷயம். இத்தனை ஆண்டு காலம் உங்களால் இது எதையுமே சரி செய்ய முடியலனாக்கா எதை சரி செய்திருக்கிறீர்கள்? உங்களுடைய தனிப்பட்ட பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் சரி செய்திருக்கிறீர்கள், பிரம்மாண்டமான வளர்ச்சி. உங்களுடைய கட்டமைப்பை உயர்த்திருக்கீங்க. உங்கள் குடும்பத்துடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் எல்லா பாஷையும் தெரியுது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அன்பில் மகேஷ் பையன் ஃப்ரெஞ்சு படிக்கிறான். உதயநிதியோடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் ஹிந்தி நல்லா படிக்குதுங்க, பேசுதுங்க. உங்களுக்கு எல்லா கல்விக் கொள்கை முறையும் எல்லா பாஷையும் தெரிஞ்சிருக்கு. உங்கள் குடும்பம் ஆசியாவில் பெரு குடும்பமாக மாறி இருக்கிறது. உங்கள் வீட்டில் வறுமை இல்லை. உங்கள் வீட்டு பிள்ளைகள் காலை உணவுக்காக சத்துணவுல போய் நிற்குதுங்களா? ஸ்கூலில் வந்து சாப்பாடு போடுவாங்க. முதல்ல உங்கள் வீட்டு பிள்ளைகள் அரசாங்க பள்ளிகளில் படிக்குதுங்களா? கிடையாதுல்ல. அப்போது எதை ரூட்லேருந்து சரி செய்யணுமோ அதை சரி செய்யாமல் நீங்கள் உங்களுடைய அரசியல் பிழைப்புக்காக எங்கள் மக்களுடைய வலியையும் உணர்வையும் நீங்கள் வந்து பலிகடாவாக்கி கொண்டு கடைசி வரைக்கும் அதில் வச்சு ஒரு நாடகம் போடுவதுன்றது எவ்வளோ மோசமான வழிபாடு இருக்குல்ல. அப்போ மக்கள் வந்து இதை பார்த்து பார்த்து சலிச்சு சலிச்சு தான் ஒரு மாற்றம் வராதான்னு காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது, இப்போ இன்றைக்கி விஜய் களத்துக்குள்ளே வரானும் பொழுது அவங்க அவங்களோட இன்புட்டை கொடுங்க, உழைப்பை கொடுங்க, மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க.
அந்த மக்கள் தீர்மானிக்கக்கூடிய விஷயம் தான் 2026 மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து நிச்சயமாக விதைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது.
டிசம்பருக்கு பிறகே வந்து கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பில் வந்து சொல்லப்படுது. ஏன் டிசம்பருக்கு அப்புறமேலு ஏன் கூட்டணிக்கு யாருமே வரல அப்படிங்கிறதுனால இந்த ஒரு முடிவா?
சரி, டிசம்பருக்கு முன்பேன்றதெல்லாம் ஓகே. நான் கேட்குறேன், கூட்டணி கணக்குகளை கடைசி நொடி வரைக்கும் நொடிக்கு நொடி மாறுமா மாறாதா சொல்லுங்கள்? மாறும் இல்லையா? திமுக கடைசி வரைக்கும் இந்த கூட்டணி அப்படியே உறுதியாக இருந்துடும், உடையாது, இல்லை அடிஷ்னலாக இந்த கட்சி வந்து வராது, இல்லை இந்த என் கட்சியிலேருந்து வெளியில் போகாதுன்ற எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்கக்கூடிய சூழல் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் எப்படி
அவங்க தான் வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து மதச்சார்பற்ற கொள்கையில வந்து நிற்கிறோம், எல்லாருமே நாங்கள் ஒத்த கொள்கையுடங்களா நாங்கள் கை கோர்த்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ திரும்ப ஏன் அப்படி வருத்தப்பட்டு வீடியோ போடுறாரு? நான் திமுக வந்து நம்பி தான் இருக்கிறோம்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, நான் எந்த முடிவு வேணால் எடுக்கலாம். இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா ரொம்ப கொடுமையான வேதனையான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, வாஜ்பாய் முதலமைச்சராக இருக்கும் பொழுது குஜராத் இனப்படுகொலை நடந்த பொழுது எவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்துட்டு உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் வந்து வாஜ்பாய்க்கு ஆதரவு தெரிவித்த நபர்கள் தான் திமுக, பாமக, வைகோ கட்சி. குஜராத் என்ன தமிழ்நாட்டில் இருக்குது, உங்களுக்கு என்ன அதை பற்றி பிரச்சனைன்னு சொன்னவர் தான் கலைஞர். நீங்கள் இவருடைய சந்தர்ப்பவாத அரசியலுக்காக வந்து எதை வேண்டுமானாலும் பேசுவார்கள், எப்படி வேணாலும் மடைமாற்றுவார்கள். பொழுது அரசியல் கணத்தை மாற்றக்கூடிய வேலையை வந்து விஜய் செய்வதற்கான திட்ட வடிவம் என்கிட்ட இருக்கின்றது ரொம்ப தெளிவாக இருக்கிறார். ரொம்ப ஸ்டெப்பனாக அவர் நம்புறாரு. இந்த கூட்டணிகளை கிட்டத்தட்ட உடச்சி சின்னப்பண்ணம் ஆக்க முடியும், ஒரு பெரிய ஒரு கூட்டணியை தன்னால் உருவாக்க முடியும்னு தன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையால் அவர் பேசுகிறாங்க. பொழுது வெயிட் பண்ணி பாருங்கள், அதுக்குள்ளேயும் உங்களுக்கு ஏன் அவசரம், யாருமே வரல யாருமே வரல.
தேர்தலில் பலமே நிரூபிக்காத ஒரு கட்சியோடு மற்ற எந்த சிறிய கட்சிகளும் எப்படி படையெடுத்து வரும்னு நான் கேட்கிறேன்.
அதுக்கு தான் டிசம்பர்னு சொன்னார்.
இப்ப மற்ற கட்சி தலைவர்களை வந்து இவர் முதல்வராக ஏத்துக்குவாரா? விஜய் ஏத்துக்குவாரா?
அதை தான் குகன் ஏழு டிசம்பர்னு சொன்னார். உங்களுக்கு புரிஞ்சா? பலமே நிரூபிக்கலன்றீங்கல்ல. களத்தில் இவர் இறங்கும் பொழுது இவருக்கு எவ்வளோ பெரிய செல்வாக்கு, மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய அங்கீகாரம் இருக்குது, எவ்வளோ நபர்கள் அவரை பற்றி தேடி வரும்பொழுது இல்லை நம்ம அந்த கூட்டணிக்கு போகிறது இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லி பல கூட்டணி கட்சிகள் கணக்கை மாற்றி விஜயோடு வருவார்கள்ன்றதான் அவர்கள் சொல்வதுடைய பொருள். மக்கள் கிரவுண்டில் வந்து விஜய் எப்படி தூக்கி கொண்டாட போகிறாங்கன்னு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கன்னு தான் அவங்க சொல்கிறாரு. அப்போ வந்து 100% கணக்குகள் மாறும். அப்போ நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அப்ப மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து முதல்வர் வேட்பாளர் அறிவிக்க தயாரா இருப்பாரா?
அவருக்கு அந்த மாதிரியான அவசியம் கிடையாதுல்ல, புரியுதுங்களா? அவங்க தன்னுடைய தலைமையிலன்னு சொல்கிறாங்கன்னா அதிகாரத்தில் பகிர்வுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னை ஏற்றுக்கொண்டு வருபவர்கள் தான் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறார்ல. நீங்கள் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஓட் கால்குலேஷன் தான். யார் பெருவாரியாக மக்கள் வந்து யாரை சூஸ் பண்ணுறாங்க அந்த பொறுத்து தான் டிசைடிங் ஃபேக்டரே முடியும். நீங்கள் எலெக்ஷன் போட்டு ஓட்டு வந்து இந்த நபர் தான், இந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும், இந்த நபர் தான் வெற்றி வாய்ப்பு பெறுவான்றது வந்து ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் தெரியும். ஆனால் அதற்கு முன்பே வந்து முத்தாய்ப்பாக வந்து விஜய் செய்யக்கூடிய வேலை வந்து இவர் வந்துருவார் அப்படின்றத பறைசாற்ற வகையில் நிகழ்வுகள் இங்கே இருக்கும். அதை பொறுத்து கணக்குகள் மாறும். அதுக்கு தான் டிசம்பர் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நீங்கள் பாருங்கன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜனவரிலாம் பிரமாதமாக இருக்கும்.
ஏன்னா எனக்கு தெரியும் என்ன பிளான் செஞ்சு வச்சுருக்கிறாங்கன்றதுனால எவ்வளோ பெரிய மக்களுடைய செல்வாக்கை பெறுவார், எவ்வளோ மக்கள் வந்து அவரை ஆதரிப்பாங்க அப்படின்னும் பொழுது வெளிப்படையாக தெரிய வந்துடும். நீங்கள் அவங்களுடைய ஐபி, உளவுத்துறை என்னென்ன இருக்கோ எல்லாத்த வச்சு எடுப்பாங்கங்க. அப்போ அவங்களுக்கும் தெரிஞ்சிடும், புரிஞ்சிடும். இதன் மூலமாக பல கட்சிகளை வந்து அன்றைக்கி வந்து இழுத்து பிடிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் திமுக தள்ளப்படும். தம்ம கூட்டணி விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக பேரங்கள் பேசி தக்க வைக்க தான் பார்ப்பாங்க. பொழுது அன்றைக்கு சின்ன பின்னமாக அந்த கூட்டணிகள் சிதறடிக்கப்படும்.
2014ஆம் ஆண்டு அரசு அதிகாரிகளை தாக்கிய வழக்கில் வந்து கிள்ளியூர் தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜேஷ்குமார் உட்பட 3 பேருக்கு வந்து 3 மாத காலம் சிறை தண்டனை விதித்திருக்கு நீதிமன்றம். அத்துடன் 100 ரூபாய் ஃபைனும் வந்து போட்டிருக்காங்க. இதை எப்படி?
நீங்கள் அரசு அதிகாரிகளை வந்து கை நீட்டி அடிக்கிறதுன்றது வந்து நீங்கள் யாராக இருந்தாலும் தவறு, ஏற்றுக்கொள்ளவே முடியாத பொழுது எல்லாத்துக்கும் வந்து நம்ம இந்த அதிகாரத்தில் இருக்கிறோன்ற பொழுது அவனை வந்து ரொம்ப எளிய வீட்டு பிள்ளைகளை வந்து சாதாரணமாக செய்யக்கூடிய அந்த மாதிரியான தாக்குதல் நடத்துறதை வந்து கண்டித்து இப்படி ஒரு தீர்ப்புன்றது நல்ல தீர்ப்பு. ஆனால் இது வந்து எல்லா நபர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது பொருந்துச்சுன்னு வச்சுங்களேன். திமுகவில் எவ்வளோ பேர் எவ்வளோ எவ்வளோ பேர் கை வச்சுட்டு எப்படிலாம் மிரட்டிருக்காங்க, காவல்துறை முதல் கொண்டு அடித்து எப்படிலாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்கும் சட்டம் இந்த போல் வந்து பாய்ந்துச்சுனாக்கா உள்ளபடி எப்பயுமே வந்து ஒரு ஒரு நெறிமுறைக்கு உட்பட்ட ஒரு டைட்டான ஒரு ஒரு சட்டம் வருதுனாக்கா உள்ளபடி இதை வரவேற்கணும் நம்ம வந்து நிச்சயமாக.
விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா அவர்களுடைய ஆட்கள் வந்து மின்சார ஊழியர்களை வந்து தாக்கியதாக இப்போ வந்து ஒரு புகார் எழுந்திருக்கு. இது குறித்த ஒரு காணொலியும் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருக்கார். இன்னும் சோசியல் மீடியாவிலையும் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இது போன்ற ஒரு தாக்குதல் வந்து ஏன் நடக்குது அரசு ஊழியர்கள் மேல?
இல்லை, இதுதான் சொன்னோம் இல்லையா? இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் பார்த்தோம். இந்த இப்போ நீங்கள் இந்த இது பார்க்குறீங்க. இப்போ அதிகார மையத்தில் இருக்க நபர்கள் எல்லோரும் வந்து இது போல் செய்து கொண்டிருப்பதும், அதே சமயத்தில் அதிகாரத்தோடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய லெவலில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எளிமையாக ஜாமீன் கிடைக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இது எப்படி வந்து நடைமுறைக்கு சாத்தியப்படுதுன்றது தான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா நான் சொல்ல வர்றது ஜாஃபர் சாதிக்கை குறித்து. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன லெவலில் போக்சோ வழக்குலையோ அல்லது வந்து குண்டாஸ்லேயோ நீங்கள் கைது செய்யப்பட்டால் 20 ஆண்டுகளுக்கு சிறை, பெயில் கிடையாது என்பது சட்ட விதிமுறை. சர்வதேச லெவலில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெத்தை வந்து கடத்தி கொண்டு போய் உலகளாவிய இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த மாணவ பிள்ளைகளாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் அவர்களை வந்து போதைக்கு விளிம்பில் தள்ளி ஒரு சமூகத்துடைய வளர்ச்சியவே நாசம் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் கெட்ட பேர் அவப்பேரை ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஜாஃபர் சாதிக்கு எப்படி எளிமையான முறையில் வந்து ஜாமீன் கிடைக்குதுன்றது இருக்குல்ல. இப்போ அவனை ஜாஃபர் சாதிக்கு என்னன்னு சொல்லுவாங்கனாக்கா போதை கடத்தல் மன்னன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மன்னன் வெளியே வருவதற்கு எந்த மாமன்னன் வேலை செய்தார், எப்படி அவருக்கு ஜாமீன் கிடைக்கப்பட்டதுன்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. இது உள்ளபடி ரொம்ப வருத்தத்துக்குரிய இருக்குது. இவ்வளோ பெரிய பெரிய நபர்களுக்கெல்லாம் எளிமையாக ஜாமீன் கிடைச்சிருச்சுனாக்கா அப்போ இங்கே இருக்கக்கூடிய சட்டத்தில் வந்து எந்த மாதிரியான லெத்தாஜிக்னஸ் எதையெல்லாம் நீங்கள் வந்து உதாரணமாக நீங்கள் காட்டுறீங்க? ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய தீர்ப்புகளே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப நெருடலை ஏற்படுத்துது, வலி ஏற்படுத்துது. பெண் பிள்ளைகள் பெண் குழந்தைகள் மார்பில் கை வைத்தால் அது பாலியல் சீண்டல் கிடையாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்துச்சு பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா? அது எவ்வளோ வேதனைக்குரிய விஷயம் நீங்கள் பார்த்தீங்களா? இது எப்படி வந்து அப்பட்டமாக தெரியுதுல்ல எந்த மாதிரியான நிகழ்வுன்ட்டு. இது வந்து பாலியல் சீண்டலில் வராதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு இந்த தீர்ப்பெல்லாம் வந்து ஒரு முன்னுதாரணமாக வச்சு அடுத்தடுத்து சில சம்பவங்கள் நடப்பதை போல் ஜாஃபர் சாதிக்குரிய விஷயம் வந்து இந்த மாதிரி வருதுன்றது உள்ளபடி வந்து மிகுந்த வேதனை அளிக்கிறது. இவன் ஃபண்ட் சோர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இவன் இன்னொரு செந்தில் பாலாஜி ஃபண்ட் சோர்ஸில் செந்தில் பாலாஜி எப்படி உங்களுக்கு டாஸ்மார்க் 10 10 ரூபா எடுத்து எவ்வளோ பெரிய சோர்ஸ் கொடுத்தாரோ, நம்ம வந்து சர்வதேச லெவலில் வந்து இவன் எவ்வளோ பெரிய பணத்தை ஈட்டுக்கிறான். முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ஏற்கனவே வந்து செக் கொடுத்துருக்குறான். நம்ம அந்த காணொலியை பார்த்துருக்குறோம் அதுக்கு முன்னாடி. அது அரசாங்கத்துக்காக எந்த நிதியை கொடுத்திருந்தாலும் எதன் மூலமாக ஈட்டப்பட்ட நிதி, சினிமா துறையில் இவனுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சு. இறைவன் மிகப்பெரியவன் ஒரு படம் எடுத்ததாக இருக்கட்டும், கிருத்திகா உதயநிதியை வச்சு அவங்க எடுக்கக்கூடிய படத்திற்கு இவன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இன்றைக்கி அவன் வெளியில் வந்துட்டான பொழுது எவ்வளோ பெரிய இங்கே இருக்கக்கூடிய சாட்சியங்களை கலைக்கக்கூடிய வேலை செய்வார்கள்ன்றதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப இந்த சமூகம் பேராபத்தில் சிக்கி கொண்டிருக்கோன்ற மாதிரி ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா எப்படி இவ்வளோ நபர்கள் இவ்வளோ சாதாரணமாக வெளியில் வந்து உலா வருவதும், 2 வருஷமும் ஒரு ஆள் தலைமறைவாக இருந்துட்டு திடீர்னு வந்து கோர்ட்டில் வந்து ஆஜராகிட்டு சாதாரணமாக ஜாமீன் வாங்கிட்டு அசோக் வந்து செந்தில் பாலாஜி தம்பி வெளியில் வர்றதும், இது ஒவ்வொரு உதாரணமாக இருக்கும் பொழுது எனக்கு என்ன நாளைக்கு மறுநாள் வரக்கூடிய தீர்ப்பு டாஸ்மார்க்கில் சொல்கிறேன், புதன்கிழமை தீர்ப்பு வர்றது மட்டும் இவர்கள் தண்டிக்கக்கூடிய வகையான தீர்ப்பாக இருக்குமான்றது நமக்கு நம்ம உறுதியாக சொல்லிட முடியுமா சொல்லுங்கள்? ஒவ்வொரு வழக்கும் நம்ம பார்க்கும் பொழுது இதில் வந்து செந்தில் பாலாஜி, முத்துசாமி, உதயநிதி அவர்கள் முதல்வர் வரைக்கும் வந்து நம்ம இந்த வழக்கு வந்தபோதே இடி சொன்ன பொழுது எல்லாம் என்ன சொன்னாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் போல இவர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குனாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன் அந்த மாதிரி வாய்ப்புலாம் நடக்காதுன்ட்டு. ஏன்னா அதிகாரம் எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியும் பொழுது இப்போ அடுத்த தீர்ப்பும் நியாயமாக இருக்குமா? அப்போ இன்னைக்கு வந்து நீதித்துறை கொடுக்கக்கூடிய
குற்றம் தானே சாட்டப்பட்டிருக்கு, இன்னும் குற்றம்லாம் நிரூபிக்கப்படலை.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாட்சியின் அடிப்படையில் தான் குற்றம் நிரூபிக்கப்படுவதும் நிரூபிக்கப்படாததும், அதுதான் சட்டம். புரியுதுங்களா? குற்றவாளிகளுக்கு சந்தேகத்தின் பலனை அவருக்கு சாதகமாக பயன்படுத்தி போதிய ஆதாரம் உள்ளதால் நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று பல தீர்ப்புகள் பார்க்கப்படும் பொழுது இங்கே சாட்சியங்கள் தானே கலைக்கப்படுகிறது, குற்றம் நிகழ்த்தப்பட்டது தானே உண்மை. அவசியம் மெத்து கடத்தினான்றது உண்மை தானே, மாட்டினான்றது உண்மை தானே. புரியுதுங்களா? செந்தில் பாலாஜி 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரான்றது உண்மை தான், வேலை வாங்கி தருவதாக முறைகேடு செஞ்சிருக்கான்றது முதல்வரே பதிவு செஞ்சிருக்காரு உண்மை தான். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இப்படி எப்படி மாற்றி பேசுறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. குற்றம் நடந்தது உண்மை, சாட்சியங்கள் போதிய சாட்சியங்கள் நீதிமன்றத்தில் அந்த நேரத்துக்கு இல்லை, சொல்லலை, வெளியில் வராங்க. அப்போ இது கலைக்கப்பட்ட சாட்சி தான்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியணும் பொழுது எவ்வளோ பெரிய குற்றங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த நிலை என்றைக்கு மாறுகிறதோ அன்றைக்கி தான் தமிழ் மக்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்விடமும் ஒரு சுதந்திரமான சுவாச காற்றை சுவாசிக்கக்கூடிய நிலையும் ஏற்படும். அந்த நிலை வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க, ஒரு பெரிய மாற்றம் இந்த முறையாவது வந்துடாதான்ட்டு. அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு சரியான நபர் இல்லை. இந்த முறை களம் வந்து மும்முனை போட்டியில் மிக நேர்த்தியாக போகும்னு நான் பார்க்குறேன். ஸோ நம்ம ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம்.
தவெக நிர்வாகி ஒருவர் அவருடைய ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு வந்து ஒரு பாலியல் ரீதியான ஒரு தொல்லையை வந்து கொடுத்துருக்கிறாரு. இதனால் வந்து அந்த பையனை போட்டு அடிச்சு புரட்டி வீடியோலாம் எடுத்திருக்காங்க.
இதை வந்து ஏன் விஜய் இன்னும் கண்டிக்காம இருக்கிறார் அந்த தவெக நிர்வாகி?
இல்லை, அவன் தவெக சப்போர்ட்டராக தவெக நிர்வாகியான்னு நம்ம பார்க்கணும். சப்போர்ட்டர் இன்னைக்கு வந்து ஓராயிரம் பேர் வந்து அந்த அந்த கொடியை வச்சுக்கிட்டு நம்ம போஸ்ட் பேசுறது பார்க்கறதெல்லாம் பார்க்குறோம்.
இல்லை, அவர் கூடிய வச்சு நிறைய வீடியோலாம் பேசியிருக்கிறார்.
அதை தான் சொல்கிறேன், சப்போர்ட்டர். இப்போ ஞானசேகரன் கூட தான் அனுதாபி, திமுகவின் அனுதாபி, நாங்கள் வந்து மாசு கூட இருந்தார் இல்லைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் அவன் கட்சிக்காரன் இல்லைன்றாங்கல்ல. இவன் கட்சிக்காரன் தானா பொறுப்பு இருக்கானான்றதை நம்ம பார்க்கணும். அப்படியே அவன் கட்சியில் இருந்தால் பொறுப்பில் இருந்து இந்த மாதிரி தப்பு செஞ்சால் யார் செஞ்சாலும் தவறு தான். அதை நம்ம எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே வந்து அது ஞானசேகரனுக்கு ஒரு நீதி, இவனுக்கு ஒரு நீதிலாம் கிடையாது. பாலியல் குற்றம் சம்பந்தமாக இந்த சீண்டுதலுக்குள்ளாக்க பெண்களை போதைப் பொருளாக பார்க்கிறவன் எவனாக இருந்தாலும் குற்றம் தான். அதை நீங்கள் வந்து சட்டப்படி நான் வந்து அவன் தண்டனை கொடுத்தாலும் சரி, அந்த ஸ்பாட்லேயே செருப்பு கழட்டி அடித்தாலும் சரி, அதுக்கெல்லாம் நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுறதாக இல்லை. இப்போ இந்த மாதிரியான குற்றங்கள் செய்பவன் எவனாக இருந்தாலும், அது அரசியல் உச்சப்பட்ட தலைவனாக இருந்தாலும் சரி, சாமானியனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு யாருக்கு நம்ம வக்காலத்து வாங்கலாம், அவனுக்கான உரிய தண்டனை நிச்சயமாக கிடைக்கப்படணும். இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா அவனுடைய காணொலி வெளியில் வந்தது மகிழ்ச்சி எனக்கு. இப்படி இந்த மாதிரி திருட்டுத்தனம், குறிப்பாக பெண் பிள்ளைகள் இந்த மாதிரி சீண்டல் நடக்கக்கூடிய நபர்கள் இது போல் காணொலி எடுத்து போடும்பொழுது தான் அடுத்தடுத்த தவறுகள் நடக்காமல் இருக்கும். இல்லாட்டி பொள்ளாச்சி சம்பவம் போல் பல சம்பவங்கள் வெளியில் வருவதற்கு முன்னாடி எவ்வளோ பேரை வந்து மிரட்டி போனால், இப்போ ஞானசேகரன் விஷயம் மாட்டினதுக்கப்புறம் தானே எவ்வளோ பெண்களை மிரட்டினான்னு தெரியுது. அது வரைக்கும் நமக்கு தெரியாமல் இருந்துச்சுல. இப்போ இது போன்ற விஷயங்கள் வெளியில் வர்றது உள்ளபடி வரவேற்கிறது. இந்த மாதிரி நபர்கள், தவறு செய்யக்கூடிய நபர்களுடைய முகத்திலே கிளிங்கள். நான் அதை வேணானே சொல்லலை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.